அல்லது ரிங்கு போடுவாங்களா மேலே?
ம். ம்.
அதே மாதிரி இங்கே போகிறதுக்கு பதிலா இங்கே கொஞ்சம் மேலே தள்ளி போட்டேன்னா அது மேலே வரைக்கும் சாடிட்டு. அப்போ பார்க்கணும், நானே ஆச்சரியமாயிட்டு எனக்கு ஷாக். எப்பட்றா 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 ஓ மாமா, இது இப்படி அடியில போடக்கூடாது பாருங்க மாமா, இது இப்படி அடியில போடக்கூடாது, இப்படி போடக்கூடாது, இப்படி போடணும்.
ம்.
Touch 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 touch.
சூப்பரா தெரியுதா? சூப்பரா தெரியுதுங்களா?
ஆமா, உங்களுக்கு இந்த மாதிரி மீன் வாங்கணும்னு ஆசையா? ம்,
நான் இதெல்லாம் வளர்த்து டயர்டாயிட்டேன்.
டயர்டாயிட்டாங்களா?
ம்.
ஆமாம், வளர்க்கணும்னா Vijay aquarium dot com, Vijay aquarium dot com அப்படின்னு ஒரு இது உண்டு. இந்த குப்பெல்லாம் முடியாது,
பேப்பர்ல இல்லையா?
பேப்பரை போய் எடுத்தா.
செல்லுல சார்ஜரும் போடாம இந்த பிள்ளைகளுக்கு எப்போ வந்து அநியாயம் தான் பண்ணும்.
மாமா நீங்க வாரீங்கன்னு தெரியாது, அதுக்கப்புறம் தான் நீங்க ஃபோன் பண்ணீங்களா?
ம்.
அதுக்கப்புறம் தான் நீங்க வாரேன்னு தெரியும்.
அது வரைக்கும் சார்ஜர் நக்கி தொடச்சு ஒரு பாயிண்ட்ல வச்சிருப்போம்.
மாமா நீங்களே சொல்லுங்க, சார்ஜர் எப்படி நக்க முடியும்? ஃபோன் ஆல்ரெடி உடஞ்சிருக்கு, இதுல நாக்க வச்சா நாக்க தான் சுடும். சரி மாமா, அப்புறம் எடுக்கலாம்.
லாஸ்டா இந்த இந்த பன்னீர் என்னைக்கு பார்த்தமாக்கா மறந்தேன்.
ம்.
நான் அது கிட்ட நிக்காமலா பேரல் அவன் லாஸ்டா என்னைக்கு பார்த்த?
ம். எங்க ஹாஸ்பிட்டல் வச்சு.
ஆஹ் இங்க இருக்குன்னு பார்த்தது பத்தியா?
ம்.
போதும்.
சரி புறம் எடுத்துக்கலாம்,
இல்ல.
ம். ம்.
புறம் எடுத்துக்கலாம் மாமா.
வேண்டாம், இப்பவுமே எடுக்கணும்.
எனக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு அழகான கப்பீஸ் கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் எல்லாம் போயிட்டு.